ஆக்கப்படுறதுல சொல்கிறேன். சிநேகிதனாலே நிந்திக்கப்பட்டு பரியாசம் பண்ணுகிறான் நீதிமான். ஆமாம், நல்லா உத்தமெல்லாம் இருக்கும், பண பற்றாக்குறை இல்லை, எதிர்பார்த்தது வித்தியாசமாக இருக்கும். நீதிமான் தன் வழியை உறுதியாக பிடிப்பான். யோபு பதினேழு ஒன்பதுல வாசிக்கிறோம். சுத்தமான கை உள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான். கை சுத்தம் இருக்கணும். முதல்ல வாய் சுத்தம் பார்த்தோம், இப்போ கை சுத்தமாக இருக்கணும் நீதிமானுக்கு. எதுலேயும் கை ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது, எந்த களவுலையும் போய் மாற்றக்கூடாது. என்ன பிரியமான தேவனோட ஜனமே, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. என்ன, ஏன்னா நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாக இருக்கும், அவனை கர்த்தர் ஆனால் விடுவிப்பார். வேதம் சொல்லுகிறது. துன்பத்தை சகிக்கிறவன் தான் நீதிமான். துன்பம் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு பகுதியாக இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சொல்கிறேன். அப்போ ஆவிக்குரிய பா வாழ்க்கையில் அப்புறம் ஞானமாக இருக்கும், சத்தியமாக இருக்கும், ஜீவமாக இருக்கும். என்ன இந்த மார்க்கம் மார்க்கமா மார்க்கம் தப்பியால நட்சத்திரமாக நம்ம கர்த்தருக்குள்ளே வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் கர்த்தரால் அனு அனுமதிக்கப்படுகிறது. அதை நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏற்றுக்கொள்ளணும் ஐயா. அதுதான் சபை. துன்பத்தில் உங்களை நடத்தணும். அதாவது துன்பத்திலேயும் உங்களை நடத்த வரணுன்றேன். துன்பத்துக்குள்ளே நடத்த சொல்ல, துன்பத்துன்னு ஒரு பகுதி துன்பம்னு இருக்குது, அதெல்லாம் யாரும் தட்டி கழிக்க முடியாது. என்ன ஜெபம் பண்ணாலும் துன்பத்தை சகிக்கிறதுக்கு நம்ம ஜெயிச்சு வரணும், அநீதியை சகிச்சு வரணும். நான் கொஞ்ச நாள் இந்த பேதமையில் இருந்தேன், சாட்சி சொல்கிறேன். அது எப்படி அவன் செய்யலாம், நம்ம பக்கம் எல்லாம் நீதியும் இருக்குதேன்னு. ஆனால் இதை கற்றுக்கிற வரைக்கும் எனக்கு அதுலேருந்து விடிவு காலமே வரல. அதுக்கப்புறம் சரி ஒழிஞ்சு போகுது, அவன் ஜெயிச்சதாவே இருக்கட்டும், சரிங்க நீங்கள் ஜெயிச்சதாக இருக்கட்டும், சரி நான் ஒத்துக்கொள்கிறேன் என் தோல்வியை அப்படின்னோடனே பல பலன்னு எல்லா வாசலும் திறக்க ஆரம்பிச்சிருச்சு. மனசுலேயும் சந்தோஷம். ச தேவனுடைய சத்துவம் சொல்கிறேன். இப்படி தான் நீதிமான கர்த்தரை ஆசீர்வதிக்கிற தவிர நீங்கள் ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேனாலாம் வேலைக்கு ஆகாது. விட்டு கொடுத்து பாருங்க, உங்களுக்கு கோடிகள் கரத்திலே புழங்கும், உங்களுக்கு திறக்கப்படாத வாசல்லாம் திறக்கும். துன்பத்தை நான் சகிக்கிறது கர்த்தர் வச்சிருக்கிற பகுதி. நன்மைக்கு தீமை செய்வது என்ன? நான் நன்மை செஞ்சேனே, எனக்கு தீமை செய்கிறாங்களே, கர்த்தர் பார்த்து சும்மா இருக்கிறாரேலாம் சொல்றதெல்லாம் ஒரு ஸ்டேஜ். ரட்சிக்கப்பட்டோன்னு நடக்கும் வேணாம். ஆனால் நீதிமானாக்கப்பட்டோன்னு நீங்கள் புரிந்து கொள்ளணும். நீதிமானுக்கு வருகிற துன்பம் அநேகமாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் சகிச்சிங்கன்னா உங்கள் கூடத்தில் வாசஸ்தல கம்பீர சத்தம் உண்டாகும். நீதிமானுடைய பந்திய சுற்றில் அவன் பிள்ளைகள் இருப்பாங்க. அவன் மனைவி இப்பொழுது கனித்து இருக்கிற திராட்சை கொடியை போல இருப்பான். இது ஏன் இந்த கவுன்சிலிங்கு, ஏன் இந்த ஃபேமிலி கோர்ட்டு, ஏன் இந்த விவாகரத்து, ஏன் இந்த அடிதடி, ஏன் இந்த வழக்கு வாய்தா? நீ கொஞ்சத்தையும் தீமையை சகிக்கிறதே கிடையாது. எல்லாத்துலேயும் சட்டம் பேசின்னு உட்காந்தோன்னாக்கா அவ்வளோதான். பேசி பேசி பிளவுபட்டதான் அதிகம். பிரியமான தேவனோட ஜனமே, நீதிமான்களுக்கு என்று மெய் ஞானத்தை வச்சிருக்கிறார். உத்தமாய் நடக்கிறவர்களுக்கு தான் கேடகம். நான் ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன்.